வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம் பிறரை துன்புறுத்தி கிடைக்கும் மகிழ்ச்சி நிலையற்றது.
நண்பர்களே, வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவங்கள நீங்கள் கஷ்டப்படுத்தி பார்க்கவே செய்யாதுங்க. அப்படி நீங்கள் யாரையாவது கஷ்டப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அந்த நிமிஷம் வேணால் ஒரு சின்ன சந்தோஷம் கிடச்சிடலாம், அவங்கள கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு. ஆனால் வாழ்க்கையில் அதை விட மிகப்பெரிய தப்பு இருக்கவே முடியாது. பொதுவாகவே நீங்கள் இந்த வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கி ஒருத்தங்களை கஷ்டப்படுத்துனீங்கன்னா நாளைக்கு வேறு வடிவத்தில் அந்த கஷ்டம் உங்களை நோக்கி வரும். அதனால அந்த தப்பை செய்யவே செய்யாதுங்க.
யார் மீதும் நம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து போவோம். நடப்பது நடக்கட்டும்.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும்போது நம்ம அதை எப்படி சமாளிக்கணும்னு நமக்கு தெரியாமல் நம்ம கோபத்தை யார் மேலேயாவது காமிப்போம். அப்படி கோபத்தை காமிக்கிறதுனால நமக்கு எந்த பலனும் கிடைக்க போகிறதில்ல. நம்ம வாழ்க்கையில் இருக்க எந்த பிரச்சனையுமே மாற போகிறதும் கிடையாது. அதனால அமைதியாக முதல்ல அந்த பிரச்சனையை கடந்து போவோம். நன்றி நண்பர்களே.